நண்பர்களே, இந்த நொடியில நீங்க இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா அது ஒரு சாதாரண நிகழ்ச்சி இல்லை. காரணம், இதை நீங்க தேடி வரல. இந்த வீடியோ தான் உங்களை தேடி வந்திருக்குது. உங்களோட வாழ்க்கையில இப்போ ஒரு மறைந்த கதவு மெதுவா திறக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த கதவு சத்தம் போடாது, வெளியில பெரிய மாற்றம் மாதிரி தெரியாமலும் இருக்கலாம். ஆனா உங்களுக்குள்ள ஏதோ ஒண்ணு மாற ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாற்றத்துக்கு தான் இப்போ விதி வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. சில நாட்களா மனசுக்குள்ள ஒரு சின்ன அழுத்தம் இருந்திருக்கலாம். எல்லாம் சரியா போகிற மாதிரி இருந்தாலும் ஏதோ ஒண்ணு குறைஞ்ச மாதிரி தோணி இருக்கும். யாரோட பேசினாலும் முழுமையா மனசு சேராம இருக்கும். சிரிக்கிறீங்க, ஆனா அது பழைய மாதிரி இல்ல. உறங்குறீங்க, ஆனா மனசு முழுசா ஓய்வெடுக்கல. இதெல்லாம் உங்களுக்குள்ள ஏதோ ஒண்ணு உங்களை அழைக்குது என்பதோட முதல் அறிகுறி. நீங்க முன்னாடி நினைச்ச வாழ்க்கை இப்போ உங்களுக்கு சரியா தோணாம போக ஆரம்பிச்சிருக்கும். அதே வேலை, அதே சுற்றம், அதே பேச்சு, எல்லாம் ஒரு வட்டத்துக்குள்ள சிக்கின மாதிரி தோணும். இத பல பேர் என்ன நடக்குது அப்படின்னு குழப்பமா நினைப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா இது குழப்பம் இல்ல, இது விழிப்புணர்வு. பழைய பாதை உங்களுக்கு போதாதுன்னு உங்களோட உள்ளுணர்வு மெதுவா சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. இந்த நிலையில தான் விதி மெதுவா செயல்பட ஆரம்பிக்கும். அது ஒரே நாள்ல எல்லாத்தையும் புரட்டி போடாது. முதல்ல உங்களோட எண்ணங்களை மாற்றும். முன்பு உங்களை பயமுறுத்திய விஷயங்கள் இப்போ அவ்வளவு பயமா தோணாது. இதுக்காக இவ்வளவு நாளா பயந்தேனான்னு நீங்களே உங்களை கேட்க ஆரம்பிப்பீங்க. அந்த கேள்வி வந்துட்டா மாற்றம் ஆரம்பிச்சுட்டு இருக்குன்னு அர்த்தம். சில நேரங்கள் திடீர்னு பழைய நினைவுகள் மேலே வரும். மறந்துட்டேன்னு நினைச்ச விஷயங்கள் கூட மனசுல தோன்றும். அது உங்களை வருத்த வரல, உங்களை விடுவிக்க வருது. இன்னும் உங்களுக்குள்ள சிக்கி கிடக்கிற உணர்வுகளை வெளியே கொண்டு வரத்தான். அந்த உணர்வுகளை அடக்க முயற்சி பண்ணாதீங்க. அவை வந்துட்டு போகட்டும். அப்போதான் மனசு லேசாகும். இப்போ நீங்க கவனிப்பீங்க, சில விஷயங்கள் தானா உங்க வாழ்க்கையில இருந்து விலக ஆரம்பிக்கும். சில பேர் பேசாம போயிடுவாங்க. சில இடங்கள் இனிமேல் உங்களுக்கு பிடிக்காது. முன்னாடி சந்தோஷம் கொடுத்த விஷயங்கள் இப்போ வெறுமையா தோணலாம். இதை இழப்புன்னு நினைக்காதீங்க. இது இடம் காலியாக்குற செயல்முறை. உங்களுக்கு வரவேண்டிய புதிய விஷயங்களுக்கு இடம் உருவாகிற தருணம் இது. இந்த கட்டத்துல ஒரு தனிமை உணர்வு வரலாம். நான் ஏன் இப்படி ஆயிட்டேன் மனசு கேட்கலாம். ஆனா இந்த தனிமை தண்டனை இல்லை, இது தயாரிப்பு. நீங்கள் அடுத்த நிலைக்கு போக தயாராகிறதுக்கான அமைதி. கூட்டத்துல இருக்கும்போது கிடைக்காத தெளிவு இந்த அமைதியில தான் கிடைக்கும். உங்களோட உள்ளுணர்வு இப்போ சத்தமா பேச ஆரம்பிச்சிருக்கும். எதுக்காவது உடனே சம்மதிக்க மனசு வராது. சில விஷயங்களுக்கு இது சரியில்லைன்னு காரணம் தெரியாம தோணும். அதையே கேளுங்க, அதை புறக்கணிக்காதீங்க. ஏன்னா விதி பேசும் மொழி அதுதான். அது எப்போதும் வெளியில இருந்து வராது, உள்ளுக்குள்ளதான் வரும். இந்த காலகட்டத்துல நீங்கள் முடிவுகள் எடுக்க ஆரம்பிப்பீங்க. அந்த முடிவுகள் எல்லாம் பெரிய அறிவிப்புகள் மாதிரி இருக்காது. சின்ன சின்ன முடிவுகள். ஆனா அவை உங்களோட வாழ்க்கை திசையை மாற்றும். யாரோட பேசணும்னு, யாரோட தூரம் வைக்கணும்னு, எதுக்கு நேரம் கொடுக்கணும்னு, எதுல இருந்து விலகணும்னு.
இந்த தேர்வுகள் தான் விதி உங்களிடம் ஒப்படைக்கிற பொறுப்பு. முன்பு நீங்க எல்லாரையும் திருப்திப்படுத்த முயற்சி செய்திருப்பீங்க. எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ அந்த சுமை மெதுவா குறையும். எனக்கு இது சரியான்னு ஒரு கேள்வி மட்டும் முக்கியமா மாறும். அந்த கேள்விக்கு நேர்மையா பதில் சொல்ற நாளில தான் உண்மையான வாழ்க்கை ஆரம்பிக்கும். இந்த மாற்றம் உங்களை கொஞ்சம் பயமுறுத்தலாம். நான் பழைய மாதிரி இல்லையேன்னு தோணலாம். அது சரிதான். நீங்க பழைய மாதிரி இல்ல. ஏன்னா பழைய நீங்க ஒரு கட்டத்துக்கு மட்டும் தேவையானவர். அந்த கட்டத்தை நீங்க கடந்து வந்துட்டீங்க. இப்போ ஒரு புதிய நீங்க உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த நிலையில வாழ்க்கை உங்களை சோதிக்கவும் செய்யும். சில விஷயங்கள் சரியாக வராத மாதிரி தோணும். திட்டமிட்டது தள்ளி போகலாம். சில வாய்ப்புகள் கைவிட்டு போன மாதிரி தோணலாம். இதெல்லாம் தண்டனை இல்லை, இது சோதனை. நீங்க உண்மையிலேயே உங்களோட பாதையை நம்புறீங்களான்னு பார்க்கிற தருணம். இந்த சோதனைகள்ல நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அவை உங்களை உடைக்காது, உங்களை வலிமையாக்கும். காரணம், இப்போ நீங்க வாழ்க்கையோட ஓட்டத்தோட சாண்ட போட ஆரம்பிக்கல, அதோட சேர்ந்து நடக்க கத்துக்கிட்டே இருக்கீங்க. நண்பர்களே, இந்த வீடியோ இங்க வரைக்கும் உங்களை புடிச்சு வச்சிருக்குதுன்னா ஒரு விஷயம் தெளிவு. உங்களுக்குள்ள ஏற்கனவே விதி செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருக்கும் இந்த செய்தி கேட்காது, எல்லாருக்கும் இந்த உணர்வு வராது. வரணும்னா மனசு தயார் இருக்கணும். அந்த தயார் உங்களுக்குள்ள இருக்கிறதால தான் இது உங்களை தேடி வந்திருக்கு. இது ஒரு தொடக்கம் மட்டுமே, பெரிய வெளிப்பாடு இல்ல, பெரிய அறிவிப்பு இல்ல. ஆனா ஆழமான ஒரு மாற்றத்தின் முதல் அடி. இந்த அடியை நீங்க உணர்ந்துட்டீங்க, அதுவே போதும். இனிமேல் வாழ்க்கை உங்களை வேற மாதிரி தான் நடத்தும். இந்த பயணத்தை நம்பிக்கையோட தொடருங்க. அவசரம் வேண்டாம், பயம் வேண்டாம். உங்களோட உள்ளுணர்வை மட்டும் நம்புங்க. விதி இப்போ செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. மெதுவா ஆனா துல்லியமா. இந்த நொடியில நீங்க கேக்கிக்கிட்டு இருக்கிற இந்த வார்த்தைகள் உங்களுக்குள்ள ஏற்கனவே தொடங்கிய மாற்றத்தை இன்னும் ஆழமாக கொண்டு போகத்தான். ஏன்னா ஒரு முறை விதி நகர ஆரம்பிச்சுட்டா அது வெளியில பெரிய சத்தம் போடாது. ஆனா உள்ளுக்குள்ள அமைதியாக உறுதியா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த வேலை தான் இப்போ உங்களுக்குள்ள நடந்துகிட்டே இருக்கு. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. சில விஷயங்களை பற்றி இப்போ முன்பு போல பதற்றம் வர்றதில்லை. முன்னாடி ஒரு செய்தி கேட்டாலே, ஒரு வார்த்தை சொன்னாலே மனசு உடனே கலங்கும். இப்போ அதே மாதிரி விஷயம் நடந்தாலும் சரி பாத்துக்கலாம் ஒரு அமைதி வருது. இந்த அமைதி அலட்சியம் இல்லை. இது உங்களுக்குள்ள உருவாகும் நம்பிக்கை. வாழ்க்கை எதை கொண்டு வந்தாலும் அதை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை. முன்னாடி நீங்கள் எல்லாத்துக்கும் காரணம் தேடினீங்க. ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? ஏன் எனக்கு தாமதம்? ஏன் நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் சரியா வரல? இந்த கேள்விகள் உங்களை உள்ளுக்குள்ள சோர வைக்கும். ஆனா இப்போ அந்த கேள்விகள் வரும்போதும் அதுக்குள்ள ஒரு வேற மாதிரியான குரல் எழும். இதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும்னு. அந்த ஒரு வரிதான் உங்களை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும். இந்த கட்டத்துல வாழ்க்கை உங்களை மெதுவா சுத்தம் செய்ய ஆரம்பிக்கும். தேவையில்லாத ஆசைகள், உங்களை சோர வைக்கும் எண்ணங்கள், உங்களை குறைச்சு காட்டிய நினைவுகள், இவையெல்லாம் தானாகவே மேலே வரும். இது உங்களை வலிக்க வைக்கணும்னு இல்லை, இவைகளை நீங்கள் விடுவதற்கான நேரம் வந்துட்டு இருக்கு என்பதற்கான அறிகுறி. சில நேரம் உங்களுக்கு காரணமே இல்லாம மனசு கனமாக தோணலாம். என்னாச்சு எனக்கு நீங்களே உங்களை கேட்பீங்க.
அதுக்கு பதில் தேடாதீங்க. எல்லா கணமும் கஷ்டம் கிடையாது. சில கணங்கள் பழைய சுமைகளை இறக்குவதற்கான இடைநிலை. அந்த கணத்தை அனுமதிங்க, அது குறையும். நீங்கள் முன்னாடி உங்களை நிரூபிக்க ரொம்ப முயற்சி செய்திருப்பீங்க. யாராவது ஏற்றுக்கணும், யாராவது புரிஞ்சுக்கணும், யாராவது என்னை மதிக்கணும். அந்த முயற்சி உங்களை உள்ளுக்குள்ள சோர்வடைய வைச்சிருக்கும். இப்போ அந்த தேவை மெதுவா குறைய ஆரம்பிக்கும். யாரும் புரிஞ்சுக்கலன்னாலும் பரவாயில்லன்னு தோணும். இது தனிமை இல்ல, இது உங்களோட மதிப்பை நீங்களே உணர ஆரம்பிச்சிருக்கும் நிலை. இந்த நிலை வரும்போது சில உறவுகள் தூரம் போகும். சில பேர் பேசாம போயிடுவாங்க. சிலர் உங்களை புரியாம தவறா நினைப்பாங்க. இது இயல்பு. ஏன்னா நீங்க மாற ஆரம்பிச்சீங்க. நீங்க மாறும்போது உங்களோட வாழ்க்கையில இருக்கிற எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி மாற வேண்டியதுதான். பொருந்தாதது தானாகவே விலகும். இப்ப நீங்க வாழ்க்கையை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிப்பீங்க. பெரிய வெற்றி, பெரிய தோல்வி இவைகளை காட்டிலும் மனசு நிம்மதியா இருக்குதா என்ற கேள்வி முக்கியமா மாறும். பணம், பதவி, பெயர் இவையெல்லாம் தேவையில்லைன்னு இல்லை. ஆனா அவை எல்லாத்துக்கும் மேல மனசு சோறாமல் இருக்கணும் என்ற எண்ணம் மேலே வரும். இந்த முன்னுரிமை மாறுதல் தான் வாழ்க்கை திசை மாறுறதோட முக்கிய அடையாளம். சில நேரம் நீங்க எதுவும் செய்யாம அமைதியா இருக்க விரும்புவீங்க. முன்பு மாதிரி எப்பொழுதும் ஓடிக்கிட்டே இருக்கணும்னு தோணாது. இது சோம்பல் இல்லை. இது உங்களுக்குள்ள நடக்கிற மாற்றத்தை செரித்துக் கொள்ளும் நேரம். விதி வேலையை செய்யும் போது மனிதன் அமைதியா இருக்கணும். அந்த அமைதி தான் அடுத்த அடியை தெளிவா பார்க்க உதவும். இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். வாழ்க்கை இப்போ உங்களை தள்ளல, அது உங்களை அழைக்குது. சில வாய்ப்புகள் தானா வரும், சில முடிவுகள் தானா எடுக்கப்படும். நான் இதை பண்ணலாமேன்னு ஒரு உள்ளுணர்வு தோன்றும். அதையே கேளுங்க. எல்லா முடிவுக்கும் 100 பேர் சம்மதிக்கணும்னு தேவையில்லை. உங்களுக்குள்ள ஒரு அமைதி இருந்தா போதும். முன்னாடி நீங்கள் தவறுகளை ரொம்ப பயந்தீங்க. ஒரு தவறு எல்லாத்தையும் கெடுத்து விடும்னு நினைச்சீங்க. இப்போ அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமா தளர ஆரம்பிக்கும். தவறு வந்தாலும் அதிலிருந்து வெளியே வர முடியும் என்ற நம்பிக்கை வரும். இந்த நம்பிக்கை தான் உங்களை சின்ன சின்ன சங்கிலிகள்ல இருந்து விடுவிக்கும். இந்த கட்டத்துல வாழ்க்கை உங்களை ஒரு தேர்வுக்கு கொண்டு வரும். பழைய பழக்கங்களை புடிச்சுக்கலாமா, இல்ல புதிய பாதைக்கு நடக்கலாமா? பழையது பாதுகாப்பா தோணும், புதியது பயமா தோணும். ஆனா உங்களோட உள்ளுணர்வு மெதுவா சொல்லும், பாதுகாப்பு பழையதுல இல்ல, உண்மை புதியதுல இருக்கு என்று. அந்த குரல் உங்களுக்கு கேட்க ஆரம்பிச்சுட்டா விதி உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சுட்டு இருக்கு என்பதற்கான சின்னம். இந்த நேரத்துல அவசரப்படாதீங்க. எல்லாத்தையும் ஒரே நாள்ல மாத்தணும்னு நினைக்காதீங்க. விதி எப்போதும் மெதுவாதான் வேலை செய்யும். ஆனா அது வேலை செய்யும் போது எந்த விஷயமும் வீணா போகாது. நீங்க தாங்கிய ஒவ்வொரு வலியும், நீங்கள் செய்த ஒவ்வொரு பொறுமையும் இப்போ உங்களுக்குள்ள ஒரு வலிமையா மாறிக்கிட்டே இருக்கு. நீங்கள் இப்போ உங்களோட எண்ணங்களை அதிகமா கவனிக்க ஆரம்பிப்பீங்க. முன்பு கவனிக்காத சின்ன சின்ன விஷயங்களும் மனசுல ஒலிக்கும். இது உங்களை குழப்பத்துக்கு கொண்டு போகல, இது உங்களை தெளிவுக்கு கொண்டு போகிற வழி. எதையும் தள்ளாதீங்க, எதையும் பிடிக்காதீங்க, கவனிங்க. இந்த நிலை நீண்ட நாள் இருக்காது. ஆனா இது மிக முக்கியமான நிலை. பழைய நீங்களுக்கும் உருவாகும் புதிய நீங்களுக்கும் நடுவுல இருக்கிற பாலம் இது. இந்த பாலத்துல நீங்கள் ஓட வேண்டாம், மெதுவா நடக்கணும். ஒவ்வொரு அடியும் உணர்ந்து வைக்கணும். இப்போ உங்களுக்குள்ள ஒரு மென்மையான உறுதி உருவாக ஆரம்பிச்சிருக்கும். என்ன நடந்தாலும் நான் என்னை இழக்க மாட்டேன்.
இந்த ஒரு உறுதி வந்துட்டா வாழ்க்கை எவ்வளவு திரும்பினாலும் உங்களை அது உடைக்க முடியாது. ஏன்னா இப்ப நீங்க வெளியில தேடாம உள்ளுக்குள்ள நின்னுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த பயணம் இன்னும் முடியல. ஆனா ஒரு விஷயம் உறுதி, நீங்க திரும்ப பழைய இடத்துக்கு போக மாட்டீங்க. அந்த மனநிலை இனிமேல் உங்களுக்கு பொருந்தாது. இப்போ வாழ்க்கை உங்களை அடுத்த ஆழத்துக்கு அழைக்குது. அந்த அழைப்பை பயம் இல்லாம ஏற்றுக்கொள்ளும் தைரியம் உங்களுக்குள்ள உருவாகிக்கிட்டே இருக்கு. இந்த உணர்வோட இன்னும் கொஞ்சம் நேரம் இருங்க. எல்லாத்துக்கும் பேர் வைக்க முயற்சி பண்ணாதீங்க. எல்லாவற்றுக்கும் உடனே அர்த்தம் தேடாதீங்க. சில உண்மைகள் விளக்கத்துக்கு வராது, அவை அனுபவமா மட்டும் வரும். இப்போ நீங்கள் அந்த அனுபவத்துக்குள்ளதான் இருக்கீங்க. நண்பர்களே, இப்போ இந்த நொடியில நீங்கள் இதை கேட்கறது கூட ஒரு சின்ன விஷயம் இல்ல. என்றால் வாழ்க்கையில உண்மையான மாற்றங்கள் சத்தம் போடாம தான் வரும். இடியோடு மின்னலோடு வர்ற மாற்றம் இல்லை இது. மெதுவா ஆழமா உங்களுக்குள்ளே வேரூன்றி வளர்ற ஒரு மாற்றம். சில பேருக்கு அது உடனே புரியும். சில பேருக்கு கொஞ்ச நாளைக்கு பிறகுதான் உண்மை வெளிப்படும். ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, இந்த நேரம் வந்திருக்குன்னா உங்கள் வாழ்க்கை பழைய வழியில இனிமேல் ஓட போறது இல்ல. நீங்க கடந்த நாட்கள்ல ஒரே மாதிரி சோர்வா உணர்ந்திருக்கலாம். காரணமே இல்லாம மனசு கனத்திருக்கலாம். வெளியில எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் உங்களுக்குள்ள மட்டும் ஒரு கேள்வி சத்தமா கேட்காம ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். என்னோட வாழ்க்கை இங்கேதான் முடியுமா? இதை விட வேற ஏதாவது இருக்கா? நான் பிறந்தது இதுக்காக மட்டும்தானா? இந்த மாதிரி கேள்விகள் வந்ததுனாலதான் பிரபஞ்சம் இப்போ உங்களை கவனிக்க ஆரம்பிச்சிருக்கு. பிரபஞ்சம் ஒருத்தரையும் சும்மா தேர்வு செய்யாது. அது தாங்குற மனசை தான் தேர்வு செய்யும். உடைஞ்சாலும் உடையாம நிக்க முயற்சி செய்த மனசை தான் தேர்வு செய்யும். நீங்க பல தடவை விழுந்திருப்பீங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் எழுந்திருக்கிறதுக்காகத்தான் இப்போ இந்த நேரம் உங்களை தேடி வந்திருக்கு. சில சமயம் நீங்கள் நினைச்சிருப்பீங்க, நான் நல்லவனாக இருந்தும் ஏன் எல்லாம் எனக்கே இப்படி நடக்குது அப்படின்னு. அதுக்கு காரணம் நீங்கள் தண்டனைக்காக இல்லை, தயாரிப்புக்காக கடந்து வந்தீங்க. இந்த கட்டத்துல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். வாழ்க்கை உங்கள்ட்ட இப்போ ஒரு கேள்வி கேக்குது. அது பெரிய கேள்வி இல்லை, ஆனா அதுக்கான பதில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அந்த கேள்வி என்னன்னா, நீ பழைய பயத்தோட இருக்க போறியா, இல்ல புதிய நம்பிக்கையோட நடக்க போறியா? இதுதான். இதுக்கு நீங்க சொல்ல போற பதில் தான் உங்க எதிர்காலத்தை வடிவமைக்க போகுது. இப்ப பிரபஞ்சம் உங்களை ஒரு சின்ன இடைவெளியில நிறுத்தி இருக்கு. இது நிறுத்தம் அல்ல, இது திசை மாற்றம். சிலர் இதை தாமதம் நினைப்பாங்க. என்னோட வாழ்க்கை ஏன் இப்படி நின்னு போச்சு டன்ட்டு. ஆனா உண்மை என்னன்னா, தவறான பாதையில வேகமா ஓடுறதை நிறுத்தி சரியான பாதையில மெதுவா நடக்க சொல்லிதான் இந்த இடைவெளி. இப்போ நீங்க கத்துக்க வேண்டியது ஓடுறதல்ல, உணர்றது. நீங்களாம் யாரை யாரை நம்பினீங்க, யாருக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்தீங்க, யாருக்காக உங்களை நீங்களே மறந்தீங்க.
அந்த எல்லா விஷயங்களையும் நினைச்சு நான் இப்போ யாருன்னு கேட்கிற நேரம் தான் இது. என்றால் இப்போ நீங்க யாருன்னு புரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்த வாழ்க்கை தொடங்கும். இல்லைன்னா பழைய கதையை புதுசா வாழ்ற மாதிரி ஆயிடும். இந்த நேரத்துல பிரபஞ்சம் உங்களுக்குள் ஒரு விஷயத்தை மெதுவா சொல்லிக்கிட்டே இருக்கு. நீ குறைவானவன் இல்ல, நீ தோல்வி அடைந்தவன் இல்ல, நீ தாமதமானவன் கூட இல்ல, நீ சரியான நேரத்துல தான் பயணிக்கிற. உங்க கடிகாரம் மற்றவர்களோட கடிகாரத்துக்கு ஒத்து போக வேண்டிய அவசியமே இல்ல. சில பேருக்கு 20ல உச்சம், சில பேருக்கு 30இல் தெளிவு, சில பேருக்கு 40இல் அமைதி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலம். உங்க காலம் இப்போ தட்டுது. இந்த கட்டத்துல இன்னொரு முக்கியமான மாற்றம் நடக்கும். அது உங்களோட உள்ளார்ந்த குரல். முன்னாடி அது பயத்தோட பேசும். இத பண்ணாதே, அதை முயற்சி செய்யாதே, மக்கள் என்ன சொல்வாங்க அப்படின்னு. ஆனா இப்போ அதே குரல் மெதுவா மாறும். ஒரு முறை முயற்சி பண்ணி பாரு, உனக்கு இது பிடிக்குது, நீ இதுக்கு பிறந்தவன் அப்படின்னு பேச ஆரம்பிக்கும். அந்த குரலை புறக்கணிக்காதீங்க. அது சாதாரண எண்ணம் இல்லை, அது திசை காட்டும் குரல். நீங்கள் இப்போ சந்திக்க போற சில மாற்றங்கள் உங்களுக்கு உடனே சந்தோஷம் தராது. சில முடிவுகள் வலியோடே வரும். சிலரை விட்டு விலக வேண்டிய சூழ்நிலை வரும். சில பழக்கங்களை உடைக்க வேண்டிய நேரம் வரும். ஆனா நினைவில் வைங்க, எல்லா வலியும் இழப்புக்காக இல்லை. சில வலிகள் இடம் செய்யும். உங்களுக்குள்ள இருக்கிற உண்மையான உங்களை வெளியே கொண்டு வரதான் அந்த வலி. இந்த நேரத்துல பிரபஞ்சம் உங்களை சோதிக்க போறது. நீ உண்மையிலேயே மாற்றத்துக்கு தயாரா? அந்த சோதனை பெரிய சம்பவமா இருக்காது. ஒரு சின்ன முடிவா இருக்கும், ஒரு வாய்ப்பா இருக்கும், ஒரு சந்திப்பா இருக்கும், ஒரே ஒரு ஆம் அல்லது இல்லைன்னு சொல்ல வேண்டிய தருணமா இருக்கும். அப்போ நீங்க பயத்தால பழைய பாதையை தேர்ந்தெடுத்தா எல்லாம் பழைய மாதிரியே போகும். ஆனா அந்த நொடியில தைரியமா ஒரு புதிய முடிவு எடுத்தா அப்போதான் விதி திசை மாறும். நீங்க இதுவரை நினைச்சிருப்பீங்க, என்னோட வாழ்க்கையில அதிர்ஷ்டமே இல்லைன்னு. ஆனா உண்மை என்னன்னா, அதிர்ஷ்டம் இப்போதான் உங்களை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அது அடையாளம் தெரியாம வரும். அது ஒரு மனிதரா இருக்கலாம், ஒரு எண்ணமா இருக்கலாம், ஒரு வாய்ப்பா இருக்கலாம். அதனால இந்த நாட்கள்ல எதையும் லேசா எடுத்துக்காதீங்க. எல்லாத்தையும் கவனிங்க, எல்லாத்தையும் உணருங்க. இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒண்ணு என்னன்னா, உங்களை நீங்களே நம்ப ஆரம்பிக்கணும். இதுவரை எல்லாரையும் நம்பினீங்க, சூழ்நிலையையும் நம்பினீங்க, நேரத்தையும் நம்பினீங்க. இப்போ ஒரு முறை உங்களையே நம்பி பாருங்க. நான் மாற முடியும், நான் உயர முடியும், என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு அந்த மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் இல்ல. இது உங்களுக்குள்ள ஒரு புதிய ஆற்றலை உருவாக்கும். இந்த பயணத்துல நீங்க தனியா இல்ல. நீங்கள் தனிமை உணர்ந்தாலும் தனியா இல்ல. பிரபஞ்சம் எப்பவும் உங்களை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் ஒரே நாள்ல கொடுக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடியையும் உங்களோட சேர்ந்து நடக்கும். இன்னைக்கு ஒரு தெளிவு, நாளைக்கு ஒரு வாய்ப்பு, அடுத்த நாள் ஒரு மாற்றம். இப்படித்தான் புதிய வாழ்க்கை உருவாகும். நண்பர்களே, இந்த கட்டம் முடிவுக்கான கட்டம் இல்ல. இது உங்களோட உள்ளுக்குள்ள நடக்கிற பெரிய மாற்றத்தோட நடுக்கட்டம். வெளியில பெரிய விஷயம் நடக்கலன்னு தோணலாம். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பழைய உலகம் இடிந்து ஒரு புதிய உலகம் கட்டப்பட ஆரம்பிச்சிருக்கு. அந்த கட்டுமானத்துல கொஞ்சம் சத்தம் இருக்கும், கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனா அது எல்லாம் அமைதிக்காகத்தான்.
இந்த வார்த்தைகள் உங்களை வந்தடைஞ்சிருக்கு என்றால் ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைங்க. உங்க வாழ்க்கை இப்போ உங்களை கேக்குது, நீ தயாரான்னு. அந்த கேள்விக்கான பதில் இன்னும் வெளியில சொல்ல வேண்டாம். உங்க மனசுக்குள்ள மட்டும் சொல்லுங்க. அந்த பதிலோட தான் அடுத்த அதிசயம் உங்களை தேடி வரும். நண்பர்களே, இந்த இறுதி தருணம் நீங்கள் நினைப்பதை விட மிக முக்கியமானது. ஏனென்றால் இதுவரை கேட்ட வார்த்தைகள் எல்லாம் உங்களை தயார் செய்யதான். இப்போதான் உண்மையான உணர்வு உள்ளுக்குள் இறங்கும். வாழ்க்கையில சில நேரங்கள் உண்டு. அந்த நேரத்துல நாம் பேசாம இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு தெளிவா பேச ஆரம்பிக்கும். இப்போ அந்த நேரத்துல தான் நீங்க இருக்கீங்க. இதுவரை உங்க வாழ்க்கையை நீங்க எப்படி பாத்தீங்கன்னா, நடந்த சம்பவங்களோட அடிப்படையில தான். யாரு ஏமாத்தினாங்க, எது தோல்வியாச்சு, எது கிடைக்கல, எது போயிடுச்சு, இந்த நினைவுகளோட மூலமா தான் உங்களை அளந்தீங்க. ஆனா இப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு புதிய கண்ணாடி கொடுக்குது. அந்த கண்ணாடியில நீங்க உங்களை பார்த்தா தோல்வி தெரியாது, தாமதம் தெரியாது, வலி மட்டும் தெரியும். ஆனா அந்த வலியோட உள்ளுக்குள்ள இருக்கிற ஆற்றலும் தெரியும். நீங்க இதுவரை புரிஞ்சுக்காத ஒரு உண்மை இப்போ தெளிவா தெரிய ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில நடந்த ஒவ்வொரு உடைச்சலும் உங்களை சின்னவனா மாத்தல, அது உங்களை ஆழமானவனா மாத்துச்சு. மத்தவங்க சிரிச்ச விஷயங்களை நீங்க சகிச்சீங்க. மத்தவங்க விட்டு ஓடின இடத்துல நீங்க நின்னீங்க. அந்த நிக்கிற தன்மை தான் இப்போ உங்க பலமா மாறப்போகுது. இந்த இறுதி கட்டத்துல பிரபஞ்சம் உங்களிடம் ஒரே ஒரு விஷயம் தான் எதிர்பார்க்குது. அது வேகம் இல்ல, அது பரபரப்பு இல்ல, அது வெளியில் காட்டுற வெற்றி கூட இல்ல. அது உண்மை, உங்களோட உண்மை. நீங்க உண்மையில என்ன விரும்புறீங்க, எதுக்காக வாழணும்னு நினைக்கிறீங்க, எதுல உங்க மனசு அமைதியா இருக்குது? இந்த கேள்விகளுக்கு நீங்க இப்போ பொய் சொல்ல முடியாது. ஏனென்றால் உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற குரல் இப்ப ரொம்ப தெளிவா இருக்கு. இப்போ ஒரு விஷயம் நடக்கும். அது சத்தம் இல்லாம நடக்கும். நீங்க ஒரு நாள் திடீர்னு உணர்வீங்க, நான் இனிமேல் பழைய மாதிரி இல்லைன்னு. பெரிய அறிவிப்பு எதுவும் இருக்காது, பெரிய கொண்டாட்டமும் இருக்காது. ஆனா ஒரு அமைதி இருக்கும். அந்த அமைதி தான் மாற்றத்தின் முதல் அடையாளம். எல்லாம் சரியாகிடுச்சுன்னு இல்ல, ஆனா எதுவும் சரியாகலாம்னு நம்பிக்கை வரும். அதுதான் பெரிய விஷயம். இந்த நேரத்துல சிலர் உங்க வாழ்க்கையிலிருந்து தானா விலகுவாங்க. சில உறவுகள் மெதுவா தொலைந்து போகும். அது வலிக்கத்தான் செய்யும். ஆனா நினைவில் வைங்க, எல்லா பிரிவும் இழப்புக்காக இல்ல, சில பிரிவுகள் பாதுகாப்புக்காக. உங்க அடுத்த பயணத்துக்கு தேவையில்லாத பாரங்களை இறக்கி வைக்க தான் அந்த பிரிவு. நீங்க அதை சாபமா நினைச்சாலும் அது ஆசீர்வாதமா தான் செயல்படும். இப்போ உங்க வாழ்க்கையில புதுசா வரப்போற விஷயங்கள் உங்க பழைய கனவுகளை மாதிரி இருக்காது. ஏன்னா நீங்க மாறிட்டீங்க. முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் இப்போ உங்களுக்கு பொருந்தாம போகலாம். அதுல தப்பே இல்லை, அது வளர்ச்சி. நீங்க மேலே போறதோட அடையாளம். வளர்ச்சி என்றால் எல்லாம் சேர்த்துக்கிறது இல்ல, சிலதை விட்டு விடுறது தான். இந்த இறுதி செய்தியில ஒரு முக்கியமான நினைவூட்டல் இருக்கு. நீங்க ஒருபோதும் தாமதமானவர் இல்லை. வாழ்க்கை உங்களை புறக்கணிக்கல, அது உங்களை தயார்படுத்திக்கிட்டு இருந்தது. மற்றவங்களோட பாதையை பார்த்து உங்க பாதையை குறை சொல்லாதீங்க. சிலருக்கு நேரா போகும் பாதை, சிலருக்கு சுத்தி போகும் பாதை. ஆனா சுத்தி போனவங்க தான் நிறைய காட்சிகளை பாக்குறாங்க, நிறைய உண்மைகளை உணர்றாங்க. இப்போ நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, உங்களோட உள்ளுணர்வுக்கு மரியாதை கொடுக்கணும். அந்த சின்ன குரல் சொல்ற விஷயங்களை அலட்சியப்படுத்தாதீங்க.
இது சரின்னு அது சொன்னா உலகமே எதிர்த்தாலும் ஒரு முறை கேட்டு பாருங்க. இது தவறுன்னு அது சொன்னா எவ்வளவு லாபம் இருந்தாலும் கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா அந்த குரல் பயத்துல இருந்து வரல, அது அனுபவத்திலிருந்து வருது. இந்த பயணத்துல நீங்க சில தடவை தனிமை உணர்வீங்க. அந்த தனிமை பயமா தோணலாம். ஆனா உண்மை என்னன்னா, அந்த தனிமை தான் உங்களை உங்களோட சேர்க்கும். உலகத்தோட சத்தம் கொஞ்சம் குறையும் போதுதான் உள்ளுக்குள்ள இருக்கிற உண்மை சத்தமா கேட்கும். அதனால அந்த அமைதியை பயப்படாதீங்க. அது உங்களை உடைக்க வரல, உங்களை உருவாக்க வருது. இப்போ ஒரு முக்கியமான மாற்றம் நடந்திருக்கும். நீங்க எதிர்காலத்தை நினைச்சு பயப்பட மாட்டீங்க. அதே நேரம் கடந்த காலத்துல சிக்கிக்கவும் மாட்டீங்க. இப்போ நடுவுல ஒரு நிலை, இந்த தருணத்தை உணர்ற நிலை. இந்த தருணத்துல தான் வாழ்க்கை உண்மையில நடக்குது. நேத்து முடிஞ்சு போச்சு, நாளை இன்னும் வரல. ஆனா இப்போ உங்க கையில இருக்கு. இந்த இறுதி தருணத்துல பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்குது. நீ உண்மையா இருந்தா நான் உன்னை விட்டு கொடுப்பதில்லை. இந்த வாக்குறுதி பணத்துக்கானது இல்லை, பதவிக்கானது இல்லை. அது உள்ளார்ந்த நிறைவுக்கான வாக்குறுதி. நீங்க உங்களோட பாதையில நடக்க ஆரம்பிச்சா தேவையான மனிதர்கள் தானா வருவாங்க. தேவையான வாய்ப்புகள் தானா திறக்கும். அது எல்லாம் கட்டாயப்படுத்தி வராது, இயல்பா நடக்கும். நீங்க இப்போ நினைக்கலாம், எப்போ என் வாழ்க்கை மாறும் என்ன? அந்த கேள்விக்கான பதில் சின்னதுதான். நீ இப்போ எப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருக்கியோ அப்போதே மாற்றம் வெளியில முதல்ல தெரியாது. அது உள்ளுக்குள்ளதான் ஆரம்பிக்கும். எண்ணம் மாறும், பார்வை மாறும், அதுக்கப்புறம் தான் சூழ்நிலை மாறும். நண்பர்களே, இந்த வீடியோ இங்க முடிஞ்சாலும் உங்க பயணம் இங்க தான் ஆரம்பிக்குது. இப்போ நீங்க பழைய வாழ்க்கையோட முடிவில் இல்லை, நீங்க புதிய வாழ்க்கையோட வாசல்ல நிக்கிறீங்க. அந்த வாசல் பெரியதாக இருக்காது, ஆனா அது உங்களுக்கானது. மற்றவர்களோட கதவுகளை பார்த்து உங்க கதவை குறை சொல்லாதீங்க. உங்களுக்கு திறக்கப்பட்ட கதவு உங்களை சரியான இடத்துக்கு தான் அழைத்து போகும். இந்த இறுதி நிமிஷத்துல ஒரு விஷயம் மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. நீங்க உடைஞ்சாலும் முறிஞ்சாலும் சந்தேகப்பட்டாலும் நீங்க இன்னும் நம்பிக்கையை விடல. அதுதான் உங்க வெற்றி. அதுதான் பிரபஞ்சம் உங்களை தேர்வு செய்த காரணம். இப்போ மெதுவா ஒரு மூச்சு வாங்குங்க. உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க, நான் தயாரா இருக்கேன். அந்த வார்த்தை போதும். உங்க வாழ்க்கை இங்கிருந்து மெதுவா ஒளிர ஆரம்பிக்கும். உங்க மனசுக்கு அமைதி திரும்ப வரும். உங்க பாதை தெளிவாகும். நீங்க நினைக்காத நேரத்துல, நினைக்காத விதத்துல நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். இதெல்லாம் கனவு இல்ல, இது உங்களுக்காக எழுதப்பட்ட அடுத்த அத்தியாயம். நன்றி.